News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தாவேகாவனுடைய அந்த கரூர் விஷயத்துல பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு திருப்பமா சிபிஐ வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன திருப்பம் சார் அது?
அதாவது சிபிஐ வந்து ஒரு முக்கியமான க்ளூவை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க வந்து நிறைய புலனாய்வு பண்ணுறாங்க, நிறைய பேரை விசாரிக்கிறாங்க. ஃபுல்லாக அதாவது ஒரு குளத்துல வந்து வலையை போட்டு மீனை அலசி ஆராயிற மாதிரி அந்த குளத்துக்குள்ளே என்ன வேலை இருக்கோ அது எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்ஐடி மாநில அரசு விசாரிக்கிற வரைக்கும் கரூரில் இருக்கக்கூடிய தவெக பிரமுகர்கள் வந்து பலர் வந்து வெளியில் வரல. இப்போது சிபிஐ விசாரிக்க போகும்போது அவங்க எல்லாருமே வெளியில் வந்துட்டாங்க. அதில் ஒரு முக்கியமான க்ளூ அவங்க கண்டுபிடிச்ச க்ளூ எதுன்னா, கரூரில் சம்பவம் விஜய் வந்து நின்று பேசினது இடம் பேர் வந்து வேலுச்சாமிபுரம். அந்த புறத்தில் அவ்வளோ வீடியோ கேமரா வந்து ஆப்ரேட் ஆச்சு. அது இல்லாமல் அந்த வண்டி, விஜயோட வண்டி இருக்கு இல்லையா, அதுலேயும் ஒரு வீடியோ கேமரா வந்து டிரைவர் பக்கத்துலேயே இருக்குது. இப்போது இந்த வீடியோ கேமரா எல்லாமே வந்து கேட்குறாங்க சிபிஐ. கேட்கும்போது இந்த வீடியோ கேமரா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா, கரூர் காமராஜ் நகர் 2வது தெரு, அங்கே வந்து குடியிருக்கக்கூடிய ராம்குமார் அப்படின்ற ஒரு கேரக்டர்கிட்ட இருக்கிறதா சொல்கிறாங்க. யார் சொல்கிறா? இந்த கரூரில் இருக்கக்கூடிய இப்போது சிபிஐ விசாரணைன்னு ஒன்று வெளியில் வந்த மதியழகன் வந்து அதை கன்ஃபெஸ் பண்ணுறார். ராம்குமார் யாருன்னு பார்த்தா ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, இன்ஜினியரிங் படித்த ஒரு ஆள். அவர் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்னு ஒரு அமைப்பை வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி நடத்துகிறார். அந்த அமைப்பை வச்சு தான் அவர் வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா வேலையும் பார்ப்பார். அவர் எந்த கட்சிக்கு போனாலும் சரி, விடுதலை சிறுத்தைகளுக்கு போனாலும் சரி, திமுகவில் இருந்தாலும் சரி, இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பு தான் வந்து அவருக்கு முதுகெலும்பு மாதிரி. அதில் இருக்கிறவங்கள வச்சு தான் சர்வே எடுக்கிறது, மற்ற விஷயங்கள் பண்ணுறது, அசஸ்மெண்ட் பண்ணுறது, யார் வந்து ஜெயிப்பா யார் வந்து தோப்பாங்க அப்படின்றத அசஸ்மெண்ட் பண்ணுறது. அதுக்கப்புறம் இவரோட கட்டளைகள் எல்லாத்தையுமே வந்து தவெக கேரி பண்ணுதோ இல்லையோ, இப்போ ஒரு விடுதலை சிறுத்தைகள் இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க கேரி பண்ணுறாங்களோ இல்லையோ, தாவேக்கால இருக்கும்போது தவெக கேரி பண்ணுதோ இல்லையோ, திமுகவில் இருக்கும்போது திமுக கேரி பண்ணுதோ இல்லையோ, இந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ற இந்த அமைப்பு வந்து கேரி பண்ணும். அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பில் வந்து கரூரில் ரொம்ப முக்கியமாக இருந்தவர் தான் ராம்குமார். இவரோட சொந்த வீடு வந்து கரூர் காமராஜ் நகர் 2வது தெருவில் இருக்குது. கரூரில் வந்து விஜய் பிரச்சாரம் வரார் அப்படின்ன உடனே இவர் தான் வந்து எல்லா அந்த ட்ரோன் கேமரா, அந்த சிசிடிவி கேமரா, எல்லா கேமராவையும் இவர் தான் ஹேண்டில் பண்ணியிருக்கார். அதே மாதிரி ஜனநாயகன் பட ஷூட்டிங் அங்கே நடந்திருக்கு. நீங்கள் கரூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மற்ற இடங்களில் வந்த க்ரௌடை விட கரூர் க்ரௌடு ரொம்ப மோசமாக இருக்கும். அதாவது மற்ற இடங்களில் வந்து மக்கள் நிற்பாங்க, இங்கே வந்து மக்கள் விழுற மாதிரி அலை அலையாக அலை அலையாக அலை அலையாக ஒரு விதமான அலை வந்து உருவாகும். நேற்று நம்ம பேசினோம் இல்லையா, பகவந்த் கேசரி அப்படின்ற ஒரு படத்தோட எக்ஸ்டென்ஷன் தான், அதுலேருந்து படம் எடுத்து தான் பண்ணுறாங்கன்னு.
ம்.
இப்போ இன்றைக்கி ஜனநாயகன் பாட்டு ரிலீஸ் ஆகிருக்கு. பகவந்த் கேசரி படத்தில் இருக்கிறத விட தாண்டி இதில் ஜனநாயகனில் இருக்கிற விஷயம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அவங்க தவெக சர்க்கிளில் இதில் வந்து அவர் அரசியலுக்கு வர்றார். அரசியலுக்கு வந்தவுடனே அவருக்கு வந்து ஆதரவு வந்து பெருகுது. அந்த பெருகிற ஆதரவை காட்டுற சீன்ஸ் தான் வந்து கரூர் சீன், ரைட்டுங்களா? இப்போது பிரச்சனையானவொன்னு அதை கட் பண்ணாரா இல்லையான்னு தெரில. அதுக்கப்புறம் ஜனநாயகன் ஷூட்டிங்கோட லேட்டஸ்டான அடிஷன்ஸ் எல்லாம் நடந்துக்கிட்டே இருந்தது, ஒரு மாதமாக நடந்துக்கிட்டே இருந்தது. அதில் கரூர் சீனை கட் பண்ணுறாங்களோ இல்லையோ, பட் கரூர் சீன் வந்து அதுக்காக அங்கே எடுக்கப்படுது. அலை அலையா அலை அலையா மக்கள் வந்து நிற்கக்கூட இடம் இல்லாமல் வந்து விஜயை பார்க்க தவமாக தவம் இருந்து இது பண்ணுறாங்க. அதுக்காக தான் விஜய் லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுவார். லைட் ஆஃப் பண்ண உடனே மக்கள் ஓடி வருவாங்க. ஆன் பண்ண உடனே மக்கள் அப்படியே நிற்பாங்க. இதை வந்து நார்சிஸ்ட் பிஹேவியர், சைக்கோ பிஹேவியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே படத்துக்காக பண்ணுது. அப்போ அந்த டைரக்டர் வந்து அந்த பிரச்சார வேனுக்குள்ளே போயிருப்பார். பிரச்சார வேனுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு சிங்கிள் என்ட்ரி வந்து டிரைவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு என்ட்ரி தான் வந்து சிங்கிள் என்ட்ரி. அப்போது அங்கே இருக்கிற கேமராவில் ரெக்கார்ட் ஆகாமல் யாரும் உள்ளே போக முடியாது. பல டைம் வந்து நடிகை நடிகைகள்லாம் போனதாக சொல்கிறாங்க. அப்போது அந்த வேலைகளை எல்லாத்தையுமே பார்த்தது முக்கியமான ஆட்கள் தான். அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் கிட்ட இந்த கண்ட்ரோல் இருக்கிறதுனால தான் அந்த பிரச்சார வண்டியிலேயே முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து உக்காந்துக்கிட்டே வர்றார். ஸோ இந்த சம்பவம் நடந்துடுச்சு. மக்கள் வந்து கொத்து கொத்தாக செத்து விழுந்துட்டாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. சிபிஐ என்கொயரியும் வந்துடுச்சு. சிபிஐ என்கொயரி வந்தவுடனே இந்த ட்ரோன் கேமரா 16, 17 ட்ரோன் கேமரா, அப்புறம் படப்பிடிப்புக்காக ஒரு விசேஷ கேமரா ஒன்று யூஸ் பண்ணுறாரு அது, அதுக்கப்புறம் அந்த வண்டியில் இருக்கக்கூடிய அந்த கேமரா அதோட பதிவுகள், இது எல்லாத்தையுமே வந்து சிபிஐ கேட்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான் தவெக கிட்டேருந்து இருக்கிறது என்னன்னா, இது எல்லாத்தையுமே ராம்குமார் வச்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்றது தான். ராம்குமார் யாருன்னு சொல்லிட்டு இவ்வளோ பேரை விசாரித்த சிபிஐ வந்து ராம்குமார் யாருன்னு சொல்லிட்டு அவருடைய கரூர் அட்ரஸுக்கு போய் விசாரிக்கும்போது அவர் இல்லை, அவர் வந்து சென்னையில் இருக்கார் அப்படின்னாங்க. இன்றைக்கி வரைக்கும் சிபிஐ கிட்ட ராம்குமார் வரல, இது வரைக்கும் வரல. அப்போது இந்த விஷயங்களுடைய உண்மை தன்மை எல்லாமே வந்து ராம்குமார் கிட்ட தான் இருக்குது. சிபிஐ என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த விஷயத்தில் வந்து உண்மையை நோக்கி நம்ம போயிடணும். உண்மையை நோக்கி போகும்போது அதில் வந்து விஜயோட ரோல் என்ன அப்படின்றதும் வந்துடும், ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோட ரோல் என்ன அப்படின்றதும் வந்துடும். மற்றபடி அந்த டிரைவர் என்ன செஞ்சார், மற்றவங்க என்ன செஞ்சாங்க, அதை பற்றின கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். இப்போ எல்லாமே வந்துருச்சுன்னா விஜயை வந்து இதில் குற்றவாளியாக்குவதற்கு நாளைக்கு பிஜேபி மேலிடம் வந்து விஜயை குற்றவாளி ஆக்குங்க அப்படின்ன உடனே விஜயை வந்து குற்றவாளியாக்கி அதில் கைது பண்ணுவதற்கு கூட அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. பல வழக்குகள் வந்து சிபிஐ வந்து லேட்டாக கூட கைது பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை வச்சிருக்கக்கூடிய இந்த ராம்குமார், அப்போது அந்த ட்ரோன் கேமராவில் எல்லாத்துலேயும் பப்ளிக் வந்து செத்துது. இப்போ இவங்க சொல்கிறாங்க ஆம்புலன்ஸ் வந்து நடுவில் வந்துச்சு, அதனால தான் பப்ளிக்கோட சாவு வந்துச்சுன்றாங்க. அப்போ அந்த ஆம்புலன்ஸ் எந்த சந்தர்ப்பத்தில் வந்துச்சு, அப்போ என்ன ரியாக்ஷன் விஜய் இது இருந்தது? அவர் பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு பாட்டு பாடியிருந்தார். அந்த பாட்டுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், எப்படி போச்சு அப்படின்றதுக்கான பதிவு எல்லாமே ராம்குமார் கிட்ட இருக்கு. இப்போது அவர் வந்து மிஸ்ஸிங், கரூர்லேயும் மிஸ்ஸிங்கு, சென்னையிலையும் மிஸ்ஸிங்கு. அவரை தேடி சென்னைக்கு வந்திருக்கு போலீஸ், சிபிஐ வந்து அவரை தேடி சென்னைக்கு வந்திருக்கு, விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இப்போது இந்த ராம்குமார் மாட்டினார்னா விஜயோட ரகசியம் எல்லாமே வெளியில் வருன்றது தான் சிபிஐ வந்து புதுசாக கண்டுபிடிச்ச பிரேக்கிங் நியூஸில் ஒரு முக்கியமான நியூஸு. ஆனால் இது வரைக்கும் அவங்க வெளியில் அதை சொல்லலை.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து இந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழ்நாடு போலீஸ்கிட்ட இந்த கேஸ் வந்து கொஞ்ச நாள் இருந்துச்சு. அவங்க என்னென்னலாம் சார் கண்டுபிடிச்சிருந்தாங்க? அந்த கேஸ் விசாரணை எல்லாம் எப்படி சார் இருந்தது?
தமிழ்நாடு போலீஸ் இல்லைங்க, உயர்நீதிமன்றம் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து அஸ்ரா கார்க்கு தலைமையில் வந்து போட்டிருந்தாங்க.
அவங்க வந்து அதிகபட்சம் வந்து அவங்க விசாரித்தது வந்து அரெஸ்ட் பண்ணது வந்து மதியழகன், கரூர் மாவட்ட செயலாளரை தான் அவங்க வந்து விசாரித்தாங்க. அதுக்கப்புறம் 1-2 பேரை விசாரித்தாங்க. அவங்கக்கிட்ட கரெக்டாக 5 நாட்கள் தான் இந்த விசாரணை என்பது இருந்தது. இந்த 5 நாட்களில் அவங்களால ஒரு ப்ரிலிமினரி இன்கொயரி கூட நடத்த முடியல. இவங்க வந்து சிபிஐ விசாரணை கேட்டு போகிறோன்ற கண்டிஷனில் செய்திகள் வர ஆரம்பித்த உடனேயே அவங்க வந்து விசாரணையை நிறுத்திட்டாங்க. அவங்க வந்து இந்த ராம்குமாரெல்லாம் தேடலை, மற்ற சாட்சிகள்லாம் விசாரிக்கலை, எதுவுமே அவங்க விசாரிக்கலை. அவங்கள வந்து அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில் பண்ணிவிட்டு என்ன நடந்ததுன்னு ஒரு கண்டெக்ஸ்ட் கூட, ஒரு ப்ரிலிமினரி ரிப்போர்ட் எடுக்கக்கூட முடியல. இப்போ நீங்கள் அஸ்ரா கார்க்கை பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கேஸில் ஒரு 8 பேரை மர்டர் நடந்த உடனே கைது பண்ணுறாரு. அந்த 8 பேரையும் வந்து அவங்க போட்டிருந்த ஜொமேட்டோ சட்டையிலேருந்து அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்றது வரைக்கும், அவங்க யூஸ் பண்ண ஆயுதங்கள் வரைக்கும் அவர் ஒரே நாளில் அன்எர்த் பண்ணார். அதை வந்து இன்றைக்கி வரைக்கும் சிபிஐ என்கொயரிக்கு போயிருக்கு. அந்த கேஸும் சிபிஐ என்கொயரிக்கு போயிருக்கு. இன்றைக்கி வரைக்கும் அவருடைய அஸ்ரா கார்க்கோட விஷயத்தை டிஸ்பியூட் பண்ண முடியல. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து அஸ்ரா கார்க்கை செயல்படவே விடல, டோட்டலாக செயல்படவே விடல. அதுக்குள்ளே அந்த கேஸை வந்து அவங்க சிபிஐ சைடு எடுத்துக்கிட்டாங்க. இதில் வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இன்வால்வ்டாக அதெல்லாம் அஸ்ரா கார்க்கு விசாரிக்க அவருடைய பிளானிங் இருந்திருக்கு. போலீஸ் ஆஃபீஸர்ஸு, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு யார் பர்மிஷன் கொடுத்தாங்க, என்ன பர்மிஷன் மீறப்பட்டது, எப்படி 6 மணிக்கு கூலி வாங்குறவனெல்லாம் வந்து சரக்கு அடிச்சுட்டு அவன் எப்படி இதுக்குள்ளே திரட்டினாங்க, எத்தனை மணி பகல் 12 மணிலேருந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து இன்னும் சற்று நேரத்தில் விஜய் பேசுவார்னாங்க. அதுக்கப்புறம் நாமக்கல் கூட்டம் முடிஞ்ச உடனே டிவிக்களில் லைவ் டெலிகாஸ்ட் போன டிவிக்கள் எல்லாத்தையும் இன்னும் சற்று நேரத்தில் கரூரில் விஜய் பேசுவார் அப்படின்ற மாதிரி ஒரு விளம்பரம் போட்டு கொண்டு போயிருக்காங்க. ஸோ இதெல்லாத்தையும் அவங்க விசாரிக்கிறதுக்கான தயாரிப்புகளோடு இருக்கும்போதே அவங்கள வந்து பேக்கப் பண்ணிட்டாங்க. டோட்டலாக அவங்கக்கிட்ட ஒன்றுமே கிடையாது, வெறும் ரெக்கார்ட்ஸ் மட்டும்தான் இருந்ததே தவிர இந்த வீடியோ, சிடி, ஆதாரம் எதுவுமே இல்லை. எதுவுமே அவங்கக்கிட்ட கிடையாது, எதுவுமே அவங்க கைப்பற்றலை. வெறும் கேஸ் டீட்டெயிலு, போலீஸ் பதிவு பண்ண கேஸ் டீட்டெயிலு, ரெக்கார்டு இதுதான் அவங்ககிட்ட இருந்தது. இப்போது சிபிஐ வந்து முழுக்க போயிட்டு அந்த டிஎஸ்பி ஒருத்தர் வந்து பிரச்சாரத்தை நிறுத்துங்கன்னு சொல்கிறார் அப்படின்னு நம்ம லாண்ட் ஆர்டர் ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதமும் அமுதாவும் பேட்டி கொடுத்தாங்க. நிறுத்துங்கன்னு சொன்னதையும் மீறி போய் அவர் பேசினார் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி விட்னஸஸ் நிறைய பேர் வந்து லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணார், அதனால் வந்து நாங்கள் வந்து அவரை பார்க்கறதுக்காக ஓடி வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எதுவுமே வந்து இவங்களால் அதை கலெக்ட் பண்ண முடியல, கொண்டு போக முடியல. வெறும் ரெக்கார்ட்ஸ் மட்டும்தான் இவங்க கையில் நின்றுச்சு. இவ்வளோ தான் ஸ்டேட் சிபிஐயுடைய விசாரணை.
சார், 2 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அதில் வந்து தாவேக்காக்கு எல்லாரும் எதிர்ப்பில் தான் இருந்தாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தாவேக்கால ஆதவ் அர்ஜுனாக்கு தான் வந்து ரொம்ப பெரிய எதிர்ப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. இதை வச்சு விஜய் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனாவை திட்டியிருக்காரு. இந்த மாதிரி உன்னோட ஃபேம்க்காக, உன்னோட ஒரு பேருக்காக வந்து நீ எதுக்கு மொத்த கட்சியுமே வந்து இது பண்ற, டவுன் பண்ற அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது சார். இது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாங்க, இன்றைக்கி வந்து ஆதவுடைய நெருங்கிய உறவினர் வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த இதுக்கு கூட விஜய் ஒன்றும் வருத்தம் தெரிவிக்கல, கண்டனம் தெரிவிக்கல, அந்த இதுக்கும் போகல. அவர் பொதுவாக போக மாட்டார், ஆனால் இதுக்கும் போகல. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து செஞ்ச விஷயம் என்பது வந்து மறுநாள் விஜய் பேச்சை விட ஆதவ் அர்ஜுன் பேச்சு தான் வந்து பெரிய அளவுக்கு ஊடகங்களில் வந்துச்சு. ஏன்னா திமுகவை வந்து தரக்குறைவாக பேசுகிறது, நக்கீரன் பத்திரிகையை வந்து தரக்குறைவாக பேசுகிறது, நக்கீரன் கோபாலண்ணனை தரக்குறைவாக பேசுனது, அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே தரக்குறைவாக கட்டுப்பாடு இல்லாத மாதிரி பேசுறது. அதாவது ஒரு ரவுடி முடிஞ்சால் என்னை கைது பண்ணி பாருங்கடா அப்படின்றது தான், ரைட்டுங்களா? அந்த மாதிரி தான் ஒரு ட்வீட் போட்டு இவர் வந்து மற்றவங்க எல்லாமே தலைமறைவாகிறாங்க. அந்த கரூர் சம்பவத்தில் சம்மந்தப்பட்ட பிளான் பண்ண அவங்க மேலே எல்லார் மேலேயும் எஃப்ஐஆர் போடுறாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டு, ரைட்டுங்களா? ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டே வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி மேலே எஃப்ஐஆர் போடல. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஜென்செட் புரட்சி வெடிக்குன்னு போட்ட ட்வீட்டுக்காக ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆர் 18 மணி நேரம் கழித்து போடுறாங்க. அந்த எஃப்ஐஆர் போட்டப்புறம் இவரை கைது பண்ணுவாங்கன்னு இவர் போயஸ் கார்டனில் வெயிட் பண்ணுறாரு, போலீஸ் போல். இவர் டெல்லிக்கு போகிறாரு, போலீஸ் போகல. இன்னொரு பாஸ்கெட் பால் டோர்னமெண்ட்டுக்காக போகிறாரு டேராடூனுக்கு, அங்கேயும் கைது பண்ணல, எங்கேயும் கைது பண்ணல. டெல்லியில் எல்லா வேலையும் பார்த்துட்டு இவர் வர்றாரு, கைது பண்ணல. இன்றைக்கி டெல்லியில் வந்து விஜய்க்கு எதிராக வாதாடின காங்கிரஸ் வக்கீல் தான் இப்போது வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு ஆதரவாக வாதாடுறாரு. என்ஆர் இளங்கோ தமிழக அரசு சார்பில் வாதாடி அவருக்கு எதிராக வாதாடி அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ரிசர்வ் பண்ணியிருக்காங்க, ரைட்டுங்களா? ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து இவரை கைது பண்ணலாம், கைது பண்ணுவதற்கு தடை இல்லைன்னா இவரை கைது பண்ணுவாங்களான்னு கூட தெரியல. அந்தளவுக்கு இவரோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து எல்லா பக்கத்துலேயுமே இருக்குது, இவரோட இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அவரோட பிளான் என்னன்னா, என்ன ஏதாவது பண்ணுங்க, அப்படின்றதுக்காக தான் அவர் பேசுகிறார். அதாவது நானும் ரவுடி நானும் ரவுடி, என்னை ஏதாவது பண்ணுங்க, நான் என்னை ஏதாவது பண்ணுங்கன்ற மாதிரி அவரோட பேச்சு வந்து ஒரு நல்ல பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கான விஷயம் இல்லை. நல்ல பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து தலைவனோட பேச்சு தான் ஹைலைட் ஆகணுமே தவிர ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய பேச்சு ஹைலைட் ஆகுதுன்னா அந்த கட்சி முழு கண்ட்ரோல் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கையில் இருக்கிறது தான் இருக்குது. அதுக்கப்புறம் விஜய்க்கும் இவருக்கும் நடந்த மோதல் வந்து அந்த வகையில் தான் கவனிக்கப்பட்டது. ரைட்டுங்களா? ஸோ விஜய் வந்து கூப்பிட்டு கண்ணாமின்னான்னு திட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் முதல் நாளும் வாடா போடான்னு திட்டியிருக்காரு, அதுக்கு அடுத்த நாளும் வாடா போடான்னு திட்டியிருக்காரு. அந்த சம்பவம் நடந்திருக்கு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தவெக அதிமுக பிஜேபி கூட்டணி தான் வந்து ரொம்ப வலுவாக இருக்குன்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுருந்தாங்க. எல்லாருமே அந்த ஒரு நம்பிக்கையில தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ கடைசியாக நடந்த மீட்டிங்கில் விஜய் சொன்ன ஒரு சில வார்த்தைகளால் தவெக கூட கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து தேமுதிக கிட்டையும் பாமக கிட்டையும் கூட்டணி பேசிட்டு இருக்காருன்னு ஒரு தகவல் வருதே சார்.
ஆமாங்க, எப்படியும் வந்து இவங்களுடைய நம்பிக்கை என்னென்னா, பீகாரில் வந்து எஸ்ஐஆர்னு அந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் மூலமாக இன்றைக்கி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி பாஜக வந்து பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி கொண்டு போன மாதிரி இங்கே சிபிஐ விசாரணை மூலமாக விஜயை நெருக்கி, இன்னும் இன்கம் டேக்ஸ் இருக்குது, சிபிஐ இன்கம் டேக்ஸ் ரெண்டு விசாரணை மூலமாக விஜயை நெருக்கி வந்து கூட்டணிக்கு பிஜேபி வந்து கொண்டு வந்துடும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து எடப்பாடி தரப்புக்கு இருந்தது. இப்போ எடப்பாடி தரப்புக்கு என்னென்னா, விஜய் கூட்டணிக்கு வரலன்னா அடுத்த கட்டமாக வந்து அந்த கட்சி இன்டாக்டாகவே இருக்குமான்றது ஒரு பெரிய சந்தேகமாக உருவாகிருக்கு. எல்லாரும் வந்து விஜய் வருவார், விஜய் வருவார், விஜய் வருவார் அப்படின்னு தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அப்படின்னும் பொழுது இனிமேல் பட்டு இந்த கட்சியை வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா பாஜகவுடைய பழைய கூட்டணியை வந்து உருவாக்கணும். இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் Sengottaiyan 0 comedy character, OPS 0, TTV Dhinakaran 0, இதெல்லாம் வந்து வேலைக்காகாத கேரக்டர்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ மிச்சம் இருக்கிறது அதிமுகவுக்கு கூட்டணியாக லைவாக வர்றது கூடியது வந்து பாமக தான். பாமகவில் வந்து அப்பனுக்கும் மகனுக்கும் சண்டை உச்சத்தில் நடக்குது. இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்த மாதம் ஒரு ராஜ்யசபா சீட்டு வந்து காலியாகுது.
அந்த சீட்டை வந்து அன்புமணிக்கு கொடுத்துட்டு ஒரு 23 சீட்டுக்கு வந்து பாமக, ஒருங்கிணைந்த பாமக அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிஜேபி வந்து பாமகவில் அப்பனையும் மகனையும் சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் பிஜேபி ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த அருள் எம்எல்ஏவை அடித்த சண்டை வந்து மிகப்பெரிய விஷயமா பாமக இனி ஒன்று சேர முடியாதுன்ற அளவுக்கு அங்கே வந்து சண்டை போயிட்டுருக்கு. இருந்தாலும் எடப்பாடி வந்து பாமகவோட 2 பேரோடையும், ராமதாஸோடையும் அன்புமணியோடையும் தன்னுடைய பேச்சுவார்த்தையை கொண்டு போகிறார். வேறு வழி இல்லை, ஆளை இல்லாத ஊருக்கு இழுப்ப பூதா சர்க்கரைன்னுவாங்க. அது மாதிரி இப்போது அதிமுக இருக்கிற நிலைக்கு பாமக வந்தால் தான் ஆச்சுன்னு. பாமக மட்டும் வந்தால் பத்தாது, தேமுதிகவும் வரணும். அவங்களும் ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்குறாங்க. இப்போது காலியாக போகிறது ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு. இதில் யாருக்கு கொடுக்கறதுன்ற சண்டை வந்து பாமகவுக்கும் அதிமுக தேமுதிகவுக்கும் இடையில நடக்குது. சரி, ராஜ்யசபா சீட்டுக்கு பதில் வெயிட்டான ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டா தேமுதிக கொஞ்சம் செட்டில் ஆகிடுமா அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை வந்து எடப்பாடி பழனிசாமி ஊ பண்ணியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஓ பன்னீர்செல்வமும் செங்கோட்டையனும் சரண்டர் ஆகி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் ஓ பன்னீர்செல்வம் நம்ம நேற்று சொன்ன மாதிரி திமுகவோடையே பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் திமுகவுக்கு போயிடலாமா அப்படின்றது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஓ பன்னீர்செல்வம் வந்து ஒரு நிலை எடுக்கிறதில்ல. இப்படி ஒரு நாள் திமுக, ஒரு நாள் அதிமுக, ஒரு நாள் பாஜகன்னு அவர் திக்கு திணறி அலைஞ்சிக்கிட்டு இருக்கார். எத்த தின்னா பித்தம் தெளின்ற மாதிரி அவரோட அலைச்சல் என்பது இருக்குது. ஆக அதிமுக வந்து தவெக வராததுனால இப்போ வந்து ஆல்டர்னேட்டிவாக ரெடி பண்ணுறாங்க. ஆனால் தவெகவை எப்படியும் வந்து பாஜக மிரட்டி கொண்டு வந்துடும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் அதிமுக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சார், இந்த டிஜிபி நியமனம்ல வந்து இப்போ வரைக்கும் வந்து தொடர்ந்து கேசஸ் போட்டுட்டே இருக்காங்க. இதுல இந்த என்ட்ரி டிஃபைன் அவரை வந்து தொடர்ந்து கேஸ் போட்டுட்டே இருக்காரு சார். இதோட முடிவு என்னவா சார் இருக்கும்? இது எப்போ சார் இது ஒரு முடிவுக்கு வரும்?
ஹென்றி டிஃபைன் வந்து அவர் கேஸ் போடுறாரு. இன்னொருத்தர் ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர், அவர் வந்து பிரசாந்த் பூஷனையே வச்சு கேஸ் போடுறாரு. எல்லாமே வந்து லட்சக்கணக்கில் வாங்கக்கூடிய லாயர்ஸ். ஹென்றி டிஃபைன் கேஸ் போடுறதும் அது மாதிரி சுப்ரீம் கோர்ட் லாயர்ஸ் வச்சு இவங்களுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு இந்த டிஜிபி பதவிக்கு வர்ற ஆசைப்படக்கூடிய ஒரு டீம் வந்து ரொம்ப தயாராக இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி பேக்கப்பும் பிஜேபியும் இருக்குது, அவங்களும் இருக்காங்க, பின்னாடி பேக்கப் பிஜேபியும் இருக்குது. அதனால் மோதி பார்க்குறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ஆப்டான டிஜிபி வந்து வெங்கட்ராமன் சார் தான், அவரை தான் நாங்கள் வந்து கொண்டு வருவோம் அப்படின்றதுல ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து விடாப்பிடியாக நிற்கிது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய சட்ட போராட்டம். ஏற்கனவே ஹென்றி டிஃபைன் வந்து அவர் போட்ட கேஸை வந்து 3 வாரத்துக்கு நேற்று தள்ளி வச்சுட்டாங்கன்னு நேற்றே நம்ம சொன்னோம். அதே மாதிரி மற்ற கேஸுங்களும் அதோடு சேர்ந்து தான் வரும். ஆக நீ இவங்க என்ன முயற்சி பண்ணாலும் வெங்கட்ராமன் டிஜிபி என்பதில் எந்த மாற்றமும் இல்லை.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.